Tube Tamil வணக்கம். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இப்பொழுது ரஷ்யாவினுடைய தலைநகர் மொஸ்கோவை சென்றடைந்திருக்கின்றார். மொஸ்கோவில் அவருக்கும் ரஷ்ய அதிபருக்கும் இடையே நடைபெறுகின்ற பேச்சுக்கள் தொடர்பாக இன்று காலை எமது செய்திகளில் கூறியிருந்தோம். இப்பொழுது மாலை நேரம் ஐரோப்பாவில் டென்மார்க்கிலிருந்து வெளிவருகின்ற ஜூலன் போஸ்டனில் இது குறித்த ஆய்வு வெளியாகி இருக்கின்றது. கிழக்கு நாடுகளினுடைய பார்வையிலே இது ஒரு வெற்றி பயணமாகவும் இந்த பயணத்தின் சிறப்புகளை சம்பிரதாய பூர்வமாக செய்தியாக எழுதியிருக்கின்றார்கள். ஆனால் மேற்கு நாடுகளில் துணிகரமான விமர்சனத்தை முன்வைத்திருக்கின்றார்கள். அவர்களுடைய விமர்சனம் என்ன? முதலாவது, இந்த சந்திப்பானது ஒரு மாபெரும் உலக ஸ்டண்ட் என்று கூறப்பட்டிருக்கின்றது. இரண்டாவது, ஆயில் வர்த்தகத்திற்கான ஓர் அடித்தளம் உறுதியாக போடப்படுகின்றது என்று கூறப்பட்டிருக்கின்றது. மூன்றாவது, சர்வதேச அரசியல் ஆடுகளத்தில் இந்தியா ரஷ்யாவினுடைய உறவு எப்படி இருக்க போகின்றது என்பது இதனுடைய அடுத்த எத்தனமாக இருக்கின்றது. இந்தியாவிற்கும் ரஷ்யாவிற்கும் இடையே வர்த்தகமானது ஆயில் வர்த்தகம் அறுபத்தி நான்கு பில்லியன் டாலர்கள் நடைபெற்றிருப்பதாக அந்த செய்தி குறிப்பிடுகின்றது. இது மாத்திரம் அல்லாமல் அறுபது பில்லியன் டாலர்களுக்கு உரம், உணவுப் பொருட்கள், பழங்கள் உள்ளிட மற்ற ஏற்றுமதிகள் நடைபெற்றிருக்கின்றன. ரஷ்யா மீது தடைகள் இருந்தாலும் இந்தியா ரஷ்யா இடையேயான உறவு நீண்ட காலமாக இருப்பதாலும் சோவியத் ரஷ்யா காலத்தில் இருந்தே இந்தியாவினுடைய ஆயுதங்கள் சோவியத் ஆயுதங்களாகவும் அதற்குரிய உதிரி பாகங்கள் ரஷ்யாவிலிருந்து வருவதனாலும் போர்க்களத்தில் இந்தியாவினுடைய உறுதிப்பாட்டிற்கு ரஷ்யாவினுடைய ஆயுதங்கள் வலதுகரமாக இருப்பது குறிப்பிடத்தக்கது. இதனால் ரஷ்யாவுடன் ஒரு பகையை கொள்ள முடியாது என்பது இந்தியாவினுடைய நிலைப்பாடாக இருந்தாலும் ஐந்தாண்டு காலத்திற்கு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ரஷ்யாவினுடைய பக்கம் எட்டி பார்க்கவில்லை. இரண்டாண்டுகளுக்கு முன்னதாக சீனாவில் நடைபெற்ற சங்காய் கார்ப்பரேஷன் ஆர்கனைசேஷன் மாநாட்டில் ரஷ்ய அதிபரை சந்தித்து பேசியதன் பின்னதாக இப்பொழுது இந்த இடத்திற்கு வந்திருக்கின்றார். இந்த இருவருடைய நோக்கமும் வர்த்தகமாகவே இருக்கின்றது என்றும் இந்த நோக்கத்தின் மூலமாக இவர்கள் எதை செய்ய போகின்றார்கள் என்பது சீனாவிற்கு ஒரு சங்கடமாக அமையும். சீனா ரஷ்யா இரண்டும் வர்த்தகத்தில் ஒன்றோடு ஒன்று உறவாக இருந்தாலும் இந்தியா என்கின்ற வல்லரசை சீனா தன்னுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வர முடியாமல் இரண்டு நாடுகளுக்கும் இடையே லடாக் பகுதியில் இருக்கின்ற எல்லை பிரச்சனை காரணமாகவும் ஜவஹர்லால் நேருவினுடைய காலத்தில் நடைபெற்ற போர் காரணமாகவும் இன்னமும் பகையினுடைய நெருப்பு அணைந்த பாடாக இல்லை. இந்த இடத்தில் ரஷ்யாவுடன் இந்தியா இணைந்து கொள்வது சீனாவிற்கு சிறிது சங்கடமாகத்தான் இருக்கும் என்றும் கூறப்படுகின்றது. ஆனால் இந்த இடத்தில் இன்னொரு விவகாரமும் முக்கியம் பெறுகின்றது. பிரிக்ஸ் நாடுகளில் முக்கியமாக பிரேசில், ஆப்பிரிக்காவிலிருந்து தென் ஆப்பிரிக்கா, ஆசிய பிராந்தியத்தில் சீனா, இந்தியா மற்றும் ரஷ்யா போன்ற வல்லரசுகள் இணைந்து ஒரு புதிய பொருளாதாரத்தையும் புதிய உலக ஒழுங்கையும் மாற்ற முற்பட்டிருக்கின்றன. இந்த மாற்ற முற்பட்டிருக்கின்ற ஒழுங்கு பாதையிலே இருபத்தி இரண்டாவது ஆண்டாக நடைபெறுகின்ற இந்தியா ரஷ்யா இடையே ஆன உறவு பாலத்தினுடைய ஒரு மாநாடாகவே இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அங்கே சென்றடைந்திருக்கின்றார். இருந்தாலும் கூட ரஷ்யாவில் ஆயிலை பெறுவதில் தடைகள் இருந்தாலும் இந்தியா அந்த ஆயிலை மலிவு விலையில் பெற்று அதிகமான லாபத்தை அடைந்தது என்றும் இது மேற்கு நாடுகளுக்கு வாய்ப்பாக இல்லாமல் போனது என்றும் ஐரோப்பாவில் இருந்து ரஷ்யாவினுடைய எரிவாயுவை வாங்குவதை நிறுத்தியதாலும் ரஷ்யாவினுடைய ஆயிலுக்கு ஒரு பீப்பாய்க்கு அறுபது டாலர்கள் தான் என்று விலை நியமம் விதித்தாலும் இந்தியா ரஷ்யாவிடமிருந்து வாங்குகின்ற ஆயிலுக்கு இந்திய ரூபாயில் விலையை தருவோம் என்று கூறியதனாலும் ஏற்பட்ட சர்வதேச வர்த்தக இழுபறி நிலையில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியினுடைய இந்த பயணம் ரஷ்ய அதிபருக்கு வாய்ப்பாகவே அமையும் என்று மேற்கு நாடுகள் கருதுகின்றன. இந்தியாவினுடைய நிலைப்பாடு என்ன? இந்தியா மேற்கு நாடுகளின் பக்கமா இல்லை ரஷ்யாவின் பக்கமா சீனாவின் பக்கமா என்ற கேள்விக்கு இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் சுப்பிரமணியம் ஜெய்சங்கர் அவர்கள் தெளிவான ஒரு பதிலை கொடுத்திருந்தார். நீங்கள் என்ன செய்கின்றீர்கள்? மேற்கு நாடுகளுக்கு எது நலமோ அதை பயன்படுத்தி அதன் அடிப்படையில் உங்களுக்கு லாபமான விடயங்களை உங்களுடைய நியாயமாக சொல்லுவது போல சொல்லுகின்றீர்கள். நாங்களும் அப்படித்தான் எங்களுக்கு லாபமான எங்களுக்கு நலம் தருகின்ற விடயங்களுக்கு நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்கின்றோமே அல்லாமல் மேற்கு நாடுகளினுடனோ கிழக்கு நாடுகளுடனோ நாங்கள் பகையான ஒரு போக்கை கடைபிடிக்கவில்லை. இந்தியாவை முக்கியமான ஓர் இடத்திற்கு கொண்டு வருவதற்கு நாங்கள் முயற்சி எடுக்கின்றோம் என்று உலக பாதுகாப்பு மாநாட்டில் சுவிட்சர்லாந்தில் வைத்து சுப்பிரமணியம் ஜெய்சங்கர் அவர்கள் கூறியிருந்தார். எனவே இந்தியாவினுடைய நிலைப்பாடு பகை அல்ல, இந்தியாவை உலகத்தின் முக்கியமான ஒரு வல்லரசாக கொண்டு வருவதற்கான பாதையில் இத்தகைய முயற்சிகள் அவசியம் என்பதை இந்தியா திட்ட தெளிவாக கூறுகின்றது. இந்தியாவை ரஷ்யா பயன்படுத்துகின்றது. இதற்கு மேல் அச்சம் கொள்ள வேண்டிய தேவையில்லை. இந்தியா அமெரிக்காவுடனும் சேர்ந்து இயங்குகின்றது, சீனாவுடனும் சேர்ந்து இயங்குகின்றது என்கின்ற நியாயங்களின் அடிப்படையில் இந்த விவகாரம் சூடு பிடித்திருக்கின்றது. இந்தியா உலகத்தின் மிகப்பெரிய வல்லரசாக வருவதற்கு எத்தகைய எத்தனங்களை எடுக்க வேண்டுமோ அத்தகைய எத்தனங்களை எடுப்பதற்கு இதுவே பொருத்தமான காலம் என்பதையும் இந்தியா உணர்ந்திருப்பதை மேற்கு நாடுகளினுடைய கட்டுரைகள் பார்க்க தவறியிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக கீசே துறை. வணக்கம் உறவுகளே.